Canva Proவை just 99 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும், எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும், எத்தனை நாள் ஒர்க் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Canva Proவை லைஃப் டைம் ஃபுல்லாக நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், ஆனால் ஒரு வருஷம் தான் வாரண்டின்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு Canva Proவை நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக வாங்கணும் அப்படின்னா 4000 ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதுவே நீங்கள் ஒரு டீமாக வாங்கினாலும் உங்களுக்கு 4000 ரூபாய் தான். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒரு டீமாக இருக்கிற ஒரு Canva Pro வாங்கி அதில் நம்மளுடைய மெயில் ஐடியை ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீம் மெம்பருக்குள்ளே நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிடுவோம். ஸோ ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து Canva Pro வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் அப்படி தான் ஒரு ஜஸ்ட் நானும் 99 ரூபா கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் செப்டம்பர் மந்த்து நான் வந்து வாங்கியிருக்கேன். நானும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு டீம் லைன் வந்து ஆட் பண்ணி விட்டாங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீமாக வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த டீம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒர்க் ஆகும், அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாமல் போகும். ஏன் அப்படின்னா Canva Pro அப்படிங்கிறது இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளே டீம் மெம்பர்ஸ்னால் சரி, அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து Canva Pro team தான் வாங்கியிருக்கோம், பட் அவங்க யாரோ நம்ம யாரோ, ஐ மீன் நமக்கு வந்து இந்த Canva Pro activate பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அவங்க யாரோ நம்ம யாரோ. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து இல்லீகல் அப்படிங்கிறதுக்காக Canva Pro team என்ன பண்ணுவோம்னா ஸோ அந்த அவங்களுடைய டீமை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால என்ன பண்ணணும், நமக்கு வந்து Canva Pro வந்து ஒர்க் ஆகாது. ஸோ எகெயின் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட Canva Pro வாங்கினீங்களோ இப்போ எனக்கு ஒர்க் ஆகலை ப்ரோ அப்படின்னு கேட்டு நீங்கள் எகெயின் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா வாங்கணும். நான் அப்படி தான் ஒவ்வொரு டைமும் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மாதம் ஒர்க் ஆகும், இல்லை 2 மாதம் ஒர்க் ஆகும், எகெயின் ஒர்க் ஆகாது போகும். எகெயின் நான் அவங்களை கான்டாக்ட் பண்ணி புதுசாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு டீமை கிரியேட் பண்ணுவாங்க, அதில் என்னோட மெயில் ஐடி வந்து ஆட் பண்ணி விடுவாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட நல்லா பிஸ்னஸாகவே பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு டைம் நீங்கள் 4000 கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா போதும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து 100 ரூபான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபருக்கும் நீங்கள் தாராளமாக விற்கலாம். இப்படி தான் நிறைய பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த 99 ரூபா கொடுத்து வாங்குறதும் சரி, இல்லை 300 ரூபா கொடுத்து ஃபர் இயருக்கு நீங்கள் வாங்குறதும் சரி, அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லைஃப் டைம் ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம், ஆனால் 1 இயர் தான் வாரண்டின்னு சொல்லுவாங்க. அந்த வாரண்டினா இதுதான் வாரண்டி. ஏன்னா திடீர்னு நமக்கு போயிடும். ஸோ எகைன் நீங்கள் அவங்களை ஆக்சஸ் பண்ணி எகைன் ஆட் பண்ண சொல்லணும். இப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக அந்த மாதிரி சில நபர்கள் வந்து ட்ரஸ்டடாக இருக்காங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே கைஸ், மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.